ரெண்டு ஐட்டம் எடுக்கிறீங்கன்னு சொன்னா நீங்க எடுக்கிற மூன்றாவது ஐட்டம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும். இப்போ நீங்க இந்த வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க டிசம்பர் 13ஆம் தேதி. டிசம்பர் 13க்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா கிறிஸ்மஸ் இருக்குது, அதே மாதிரி புது வருடம் இருக்குது, தைப்பொங்கல் இருக்குது. இப்போ நான் சொல்ல போற விஷயம் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், ஆனா உண்மையான ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த சொப்புக்குள்ள இருக்கிற எந்த ஐட்டம் எடுத்தாலும், அதாவது ரெண்டு ஐட்டம் எடுக்கிறீங்க, இதை மாதிரி ஒரு ரெண்டு ஐட்டம் எடுக்கிறீங்கன்னு சொன்னா நீங்க எடுக்கிற மூன்றாவது ஐட்டம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும். இப்போ நான் சொல்ல போற ஷாப் என்னன்னு சொன்னா தாதாஸ் தான். தாதாஸ்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரெண்டு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஒன்று ஃப்ரீ. தாதாஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா பெட்டிக்லோ பிரதான வீதியில இருக்கு. நீங்க அந்த ஃபுட்டேஜை பாருங்க. வரும்போது உங்களுக்கு ரவுண்ட் போர்ட்ல இருந்து அப்படியே வந்தீங்கன்னு சொன்னா நேரா உங்களோட இடது பக்கம் திரும்பினீங்கன்னு சொன்னா கொஞ்சம் தூரம் வந்தீங்க அப்படி மேல பாத்தீங்கன்னு சொன்னா தாதாஸ் அப்படின்றது இருக்கும். ஸோ இந்த ஷாப்ல தான் உங்களுக்கு ரெண்டு எடுத்தா ஒன்று ஃப்ரீ தர போறாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அது எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்றத போகும்போது சொல்லிட்டு போறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம அப்படியே பாத்தீங்கன்னா தான் விளங்கும். அப்படி இல்லாம நீங்க அரைகுறையா வீடியோ பார்த்துட்டு வந்து இங்க மூணு ஐட்டத்தை எடுத்துட்டு நீங்க சண்டை பிடிக்க கூடாது. அதுக்காக வேண்டி இது எல்லாத்தையும் விட உங்களுக்கு இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா அப்படியே நடந்துட்டு வாங்க. நீங்க எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா இந்த மாதிரி ஷர்ட் ஐட்டம் எல்லாம் உங்களுக்கு வெறும் 995க்கு இதுல இருக்கிற எந்த ஷர்ட் எடுத்தாலும் உங்களுக்கு 995 ரூபாய்க்கு தருவாங்க.
அது மாத்திரம் இல்லாம இந்த திரையில தர்ற லாங் ஸ்லீவ் ஷர்ட்ஸ் எல்லாமே வெறும் 1695 ரூபாய்க்கு நீங்க எடுத்துக்கொள்ளலும்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து ஒஃபிஷியல் ஷர்ட் இருக்குது. இதுல எதை எடுத்தாலும் வந்து 995க்கு தருவாங்க. அது தவிர்த்து இந்த கடைக்குள்ள ஒரு 4 ஐட்டம் இருக்கு. அந்த 4 ஐட்டத்துல மட்டும் நீங்க கேட்குற மாதிரி அந்த ரெண்டு எடுத்தா ஒன்று ஃப்ரீ அப்படின்னு சொல்ற விஷயம் இல்லை. அதை நான் தெளிவா சொல்றேன் என்னென்ன ஐட்டம்னு. அதை தவிர்த்து இந்த கடைக்குள்ள நீங்க எதை எடுத்தாலும் ரெண்டு எடுத்தீங்கன்னா மூணாவது எடுக்கிற ஐட்டம் ஃப்ரீ. அதுலேயும் சின்ன ட்விஸ்ட் இருக்கு, கொஞ்சம் பார்த்துட்டு போங்க, அந்த டைம்ல சொல்றேன். இதுல வந்து உங்களுக்கு அந்த ஆஃபர் இல்லாத ஐட்டம் என்ன அப்படின்னு சொன்னா இந்த சாரன், அதே மாதிரி இன்னும் வேயார் உள்ளுக்கு போடுறது, சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல இருக்கிற பெர்ஃப்யூம். அடுத்தது அப்படியே வந்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல இருக்கிற கெப் ஐட்டம். இதுக்கு மட்டும் buy 2 get 1 free இல்லை, பட் 10% உங்களுக்கு ஆஃப் இருக்குது மட்டும். அது தவிர்த்து இந்த கடைக்குள்ள இருக்கிற எந்த ஐட்டத்தை நீங்க தொட்டு தூக்கினீங்களா இருந்தாலும் உங்களுக்கு ரெண்டு எடுத்தா ஒன்று ஃப்ரீ. இதுல இப்ப என்ன ட்விஸ்ட் அப்படின்னு சொன்னா இந்த ஐட்டம் இருக்குது. உதாரணத்துக்கு இது 5000த்துக்கு எடுக்கிறீங்க, இதுவும் 5000த்துக்கு எடுக்கிறீங்க. இந்த ஐட்டம் 4900 ரூபா வருதுன்னு வைங்களேன், இல்லை 4999 ரூபா வருதுன்னு வைங்களேன். அப்படி வந்தா கூட இந்த ரெண்டு ஐட்டத்துக்கு தான் பில் போடுவாங்க. சரி, 10,000 போட்டுட்டாங்களா? இந்த 4999, அதாவது நீங்க எடுக்கிற ஐட்டத்துல மூன்றுல எது ஆக குறைஞ்ச பிரைஸ்ல இருக்குதோ அது உங்களுக்கு ஃப்ரீயா தருவாங்க. இப்போ உங்களுக்கு பாருங்க கண்டிஷன் எப்படி அப்ளை ஆகுதுன்னு சொன்னா இது வந்து 5000, இதுவும் 5000, ஓகேயா 10,000. இது வந்து 4999ன்னு வைங்கலாம். அப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு ரூபா தான் குறைய. பட் இது வந்து ஒரு ரூபா குறைய இருக்கிறதுனால அந்த ரெண்டு ஐட்டம் நீங்க எடுத்ததுக்காக வேண்டி இது உங்களுக்கு ஃப்ரீயா தருவாங்க. இதுதான் அதுல இருக்கிற ட்விஸ்டான ஒரு விஷயம்.
இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, ரெண்டு எடுத்தா ஒன்று ஃப்ரீன்னு சொல்லும்போது அந்த ஃப்ரீயா கிடைக்கிற ஐட்டத்துக்கு மாத்திரம் எக்ஸ்சேஞ்ச் இல்லை அப்படின்னு சொல்ற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்றேன். ஸோ நீங்க எடுக்கும் போதே அதை நல்லா பார்த்து எடுத்துக்கோங்க. என் தாதாசினுடைய லொகேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் லோக்கல் ஐட்டமா அதா இது அப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்க தேவையில்ல. இது வந்து எந்த கடை அப்படின்னு சொன்னால் பெட்டிக்லோல தாதாஸ் அப்படின்னு சொல்லி இதுக்கு முதல்ல நான் வீடியோ செஞ்சிருக்கேன். அவங்களோட ஐட்டம் எல்லாமே குவாலிட்டியான ஐட்டம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுவித டிசைன் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி பிரிண்டட் ஷர்ட்ஸ் இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கொட்டன் ட்ரௌசர், கொட்டன் தானே இது, ஜொக்கோ பேண்ட்ஸ் இருக்குது. இந்த ஐட்டமும் உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். எப்படின்னு சொன்னால் ரெண்டு எடுத்தீங்கன்னா ஒன்று ஃப்ரீ. இப்போ நீங்கள் ஒன்று யோசிக்கலாம், ஷர்ட் எடுத்தா தானா அப்படி ஃப்ரீ, இல்லாட்டி ஒரே ஐட்டத்தில் எடுக்கணுமா? அப்படி எல்லாம் இல்லை. நீங்கள் இந்த ஐட்டத்தில் உதாரணத்துக்கு இந்த டெனிமை தூக்குறீங்க, அடுத்து இந்த ஷர்ட்டை தூக்குறீங்க, அதே மாதிரி அப்படியே வாரீங்க, இந்த இடத்துல இன்னொரு ஷர்ட் இருக்குது, இப்படி தூக்குறீங்க. இப்படி தூக்கினா இது மூணு பில் போட கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கெஷியருக்கு அந்த இடத்துல பார்ப்பாங்க, ரைட் இது 6000, ரைட் இது 6500, அப்படி வராது 6500. ஆனால் இது வந்து இது ரெண்டையும் விட குறைய இருக்குன்னா இது உங்களுக்கு ஃப்ரீயாக தருவாங்க, இது ரெண்டையும் பில்லை போட்டு தருவாங்க, ரைட். அதுதான் இதில் கான்செப்ட். நீங்கள் டிஷர்ட் ரெண்டு எடுத்து ஒரு ஷர்ட் எடுக்கலாம், அப்படி இல்லாட்டி ரெண்டு ட்ரௌசர் எடுத்து ஒரு எது வேணாலும் நீங்கள் எடுக்கலாம் மேட்ச் பண்ணி. பட் ரெண்டு எடுத்தீங்கன்னா ஒன்று ஃப்ரீ அப்படின்னு சொல்லி தான் ஷார்ட்டான விஷயம். முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் நீங்கள் வேக வேகமாக இந்த வீடியோ பார்த்து அடுத்த செகண்ட் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எடுக்கலும். ஏன்னு சொன்னால் நிறைய ஐட்டம் வந்து லிமிடெட் ஸ்டாக்ல இருக்குது. சில ஐட்டம் வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுவாங்க. இது என்ன ஆச்சரியம், இதை விட ஒரு ஹொந்த படு ஒன்று உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 695 695, 695 ரூபாய். ஆச்சரியம் ஆனால் உண்மை. பொருள் என்ன கைக்கிட்ட வந்த போதும் கண்ட நேரமும் கைக்கிட்ட வந்த நேரமும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி படு இது வந்து 695க்கு இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் கொஞ்சம் இருக்குது. ஹாஃப் ஸ்லிப் டிஷர்ட்ஸ் இருக்குது. இதில் இருக்கிற எல்லாமே உங்களுக்கு 695, வெறும் 695 ரூபாய்க்கு உங்களுக்கு தர போகிறாங்க, ரைட். இதில் இருக்கிற டிஷர்ட் எல்லாம் ஃபுல் ஸ்லீப் டிஷர்ட். இந்த ஷாப்புக்குள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்லீப் இருக்குது, கொலர் வச்சது இருக்குது, ஹாஃப் ஸ்லீப் இருக்குது. அதே மாதிரி ஷர்ட்டில் வந்து ஃபுல் ஸ்லீப் இருக்குது, ஹாஃப் ஸ்லீப் இருக்குது, பிரிண்டட் இருக்குது, எக்கச்சக்கமான ஐட்டம் இருக்குது. ஏன்னா இந்த டிஷர்ட் எல்லாமே வந்து நாங்கள் பொட்டிய மாறு போடுற டிஷர்ட்ஸ் தான். இதுக்கு எப்படி ஆஃபர் எட் ஆகுது அப்படின்னு சொன்னால் ரெண்டு எடுத்தீங்கன்னா ஒன்று ஃப்ரீ. நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன், டிசைன் எல்லாம் இழுத்து இழுத்து தெரியல, என்ன எல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க. இந்த கடைக்குள்ள எந்த ஐட்டம் எடுத்தீங்கனாலும் ரெண்டு எடுத்தா ஒன்று ஃப்ரீ. ஆனால் நான் சொன்ன அந்த 4 ஐட்டத்துக்கு மட்டும் 10% ஆஃப். அப்படியே அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபேன் எடுக்க அந்த லைட் எடுக்க அப்படி இல்லை, இந்த விற்கிற ஐட்டம், ரைட். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒச் ஐட்டம் இருக்குது. இதுக்கும் வந்து ரெண்டு எடுத்தா ஒன்று ஃப்ரீ அப்படின்னு சொல்றது இல்லை. இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 20% உங்களுக்கு அடித்த விலையிலிருந்து ஆஃப் பண்ணி தருவாங்க. ஸோ சட்டுன்னு பெட்டிக்லோ தாதாசுக்கு வாங்க. டிசம்பர் 13 ஆஃபர் ஸ்டார்ட் ஆகுது. பட் சாமான் இருக்கும் வரைக்கும் தான் ஆஃபர் நடக்கும். உங்களுக்கு கிறிஸ்மஸ் வருகுது, அதே மாதிரி தைப்பொங்கல் வருகுது, புது வருடம் வருகுது. ஆனால் டிசம்பர் 13 ஆஃபர் ஸ்டார்ட் ஆகுது. சம்டைம் 14 முடியலாம், 15 முடியலாம். இருக்கிற பொருள் கையில் இருக்கும் வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் கிடைக்கும். ஸோ சட்டுன்னு இந்த வீடியோ பார்த்ததுமே வந்து தாதாசுக்கு வாங்க. எல்லா நாளும் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. காலையில் 9, 10, 10 மணிலேருந்து நைட்டுக்கு 10 மணி வரைக்கும் இந்த டைமுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. இப்போ நீங்கள் கேட்பீங்க, என்ன ப்ரோ ரெண்டு எடுத்தா ஒன்று மட்டும் தானே ஃப்ரீ, அப்போ நாங்கள் வந்து ஒன்று எடுத்தா எங்களுக்கு ஒரு ஆஃபரும் இல்லையான்னு நீங்கள் கேட்பீங்க. இப்போ நீங்கள் ஒரு ஐட்டம் மட்டும் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 40% டிஸ்கவுண்ட் வரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரி அந்த ஒச்சுக்கு அந்த டிஸ்கவுண்ட் இல்லை, கெப்புக்கு இல்லை, அதே மாதிரி அதில் இருக்கிற பெர்ஃப்யூமுக்கு இல்லை, உள்ளுக்கு போடுற இன்னவேயாசுக்கு இல்லை, சாரனுக்கு இல்லை, இந்த மாதிரி ஐட்டத்துக்கு இல்லை. மற்ற எந்த ஐட்டத்தில் நீங்கள் ஒரு ஐட்டம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 40% டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் எந்த ரெண்டு ஐட்டம் எடுத்தாலுமே உங்களுக்கு மூணாவது குறைஞ்ச விலையில இருக்கிற ஐட்டத்தை ஃப்ரீயாக தருவாங்க. அண்ட் ஜென்ஸுக்கு அதே மாதிரி பெரியாக்களுக்கு மட்டும்தானே இந்த ஆஃபர் வந்து இருக்குது அப்படின்னு கேட்டால் இல்லை, கிட்ஸுக்கும் வந்து இந்த இடத்துல வந்து ஆஃபர் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஐட்டம் இருக்குது. இதில் கிட்ஸுக்கு தேவையான டிஷர்ட் ஐட்டம் இருக்குது, ஃபுல் ஸ்லீவ், ஹாஃப் ஸ்லீவ், அதே மாதிரி ஷர்ட் ஐட்டம் இருக்குது, ஷார்ட்ஸ் ஐட்டம் இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. அதில் கூட உங்களுக்கு buy 2 get 1 free அப்படின்னு சொல்கிற விஷயம் வந்து இருக்குது. ஸோ இது தாதாஸ்ல மேலே இருக்கிற ஃப்ளோரில் தான் இருக்குது. இதுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான ஐட்டத்தை எடுக்கலாம். அதுலேயும் நீங்கள் மெச் பண்ணி எடுக்கலும். எந்த ஒரு ஐட்டத்தை எடுத்தாலும் ரெண்டு எடுத்தீங்கன்னா அந்த மூணாவது ஐட்டம் ஃப்ரீ. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எது மூணாவது விலையில் இருக்குதோ அது உங்களுக்கு ஃப்ரீயாக வரும். இப்போ இது வந்து 1000க்கு எடுக்கீங்க, இதுவும் வந்து சும்மா சொல்கிறேன், 1000க்கு எடுக்கிறீங்கன்னா இது 999 எடுக்கிறீங்கன்னு சொன்னால் இது ரெண்டுக்கும் பில் போடுவாங்க, இது உங்களுக்கு ஃப்ரீயாக தருவாங்க. அதுதான் நார்மலாக சிம்பிளான கான்செப்ட். ஸோ வந்தீங்கன்னு சொன்னால் கிட்ஸுக்கும் நீங்கள் இந்த இடத்துல பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். தாதாஸில் இருக்கிற மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் இங்கே பெரிய சைஸில் இருக்கிற, அதாவது படா சைஸில் இருக்கிற ஆட்களுக்கும் ஷர்ட் இருக்குது. நார்மலாக வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, XL, XXL, XXXL வரைக்கும் நார்மலாக கேள்விப்பட்டிருப்பீங்க. 4XL ஆக்களுக்கு ஷர்ட் இருக்குது, அதையும் தாண்டி 5XL ஆக்களுக்கு ஷர்ட் இருக்குது, ஏன் 6XL ஆக்களுக்கு கூட ஷர்ட் இருக்குது. ஆரம்பத்தில் இந்த கடைக்கு நான் வீடியோ எடுக்க வரக்குள்ள இந்த ஷர்ட்டுக்குள்ளே எப்படின்னு என்ன மாதிரி ஒரு 3 பேர் இருக்கலாம். இப்படா என்ன மாதிரியா இருக்கியான்னு கேட்டீங்கன்னா இல்லை, இப்போ அப்படி தான் 3 பேர் இருக்கிற மாதிரி தான் இருக்கேன். ஸோ 6XL வரைக்கும் நீங்கள் தாதாஸில் ஷர்ட்ஸ் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் டெனிம் கொட்டுன்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பெரிய சைஸ் 44 சைஸ் வரைக்கும் இருக்குது. கொஞ்சம் இருக்கு 44ண்டா அரைவாசி வெளியில் இருக்கு. ஸோ இந்த அளவுக்கும் வந்து நீங்கள் சைஸ் பெரிய ஆட்கள் வந்து தேடுவீங்க, கவலைப்படுவீங்க இல்லைன்னு சொல்லி. ஸோ யோசிக்க தேவையில்ல, தாதா சட்டுன்னு வந்தீங்கன்னு சொன்னால் இதாண்டா சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி இந்த ஆஃபர் டைமில் 1 2 3 நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் லிமிடெட் ஸ்டாக் தான் சில ஐட்டத்தில் இருக்குது. அதை கன்சிடர் பண்ணி வீடியோ போட்டு வீடியோ பார்த்த உடனே பறந்து வாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறதுக்கு முதல் மேலதிக தகவல்கள் வேணும் அப்படின்னு சொன்னா டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பாருங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.